வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவலில் நம்ம பார்க்க போகிறது முருகரோட இத்திருநாமம் நம் வாழ்க்கையை மாற்றி அமைக்கும். இதை பற்றிய விவரமான பதிவு தான் நாம் இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். சரவண பவ ரவண பவச வனபவ சர நபவ சரவ பவ சரவண வசர வனப. இந்த திருநாமம் நாம் தினமும் ஆறு முறை சொல்லி முருகப்பெருமானை இந்த திருமான் நாமத்தை காலையிலும் மாலையிலும் உச்சரிப்பதனால் நம் வாழ்க்கையின் அனைத்துமே தலைகீழாகவே மாறிவிடும். வாழ்க்கை வளம் பெறும். தடைப்பட்ட அனைத்து தடைகளும், வாழ்க்கையில் தடைப்பட்ட அனைத்து காரியங்களும் கைகூடும். தடைகள் அனைத்தும் விலகும். இத்திருநாமம் சொல்வதனால் நமக்கு பிறவி என்பதே கிடையாது. முருகர் திருவடியில் நாம் சரணமடைந்தால் முருகப்பெருமான் நம்மை பாதுகாத்து நம்மை காத்தருள் புரிவார். முருகப்பெருமானின் மூல மந்திரம் நாம் கூறுவது ஓம் சரவண பவ. இந்த மந்திரத்தை உச்சரிப்பதனால் ஏழேழு பிறவிகளுக்கும் பிறவியும் தாண்டி இறைவனின் திருவடியை அடைவதற்கும் உதவி புரியும் மந்திரம். சரவண மந்திரத்தை உச்சரித்தால் சர்வமும் வசமாகும். ரவண பவச மந்திரத்தை உச்சரித்தால் செல்வ வளம் தரும், வாழ்க்கை வளம் பெறும். வனபவ சர மந்திரத்தை உச்சரித்தால் நமக்கு தெரிந்த எதிரிகள், தெரியாத எதிரிகளை அனைத்தை அனைவரையுமே நம்மால் வெல்ல முடியும். நபவ சரவ மந்திரத்தை உச்சரித்தால் நமக்கு நம் உடம்பில் உள்ள அனைத்து நோய்களும் நீங்கும். பவசரவண மந்திரத்தை உச்சரித்தால் நம் தொழில் வளம் பெறும். தொழிலுக்கான ஞானத்தை முருகர் வழங்குவார், அருள் புரிவார். வசரவணப நமக்கு இத்திருநாமத்தை நாம் உச்சரிப்பதனால் நமக்கு முக்தி நிச்சயம் கிடைக்கும் என்று இது வந்து யார் சொன்னா இந்த மந்திரத்தை உச்சரிப்பதனால் முக்தி கிடைக்கும் என்று? இந்த மந்திரத்தை உச்சரிப்பதனால் சித்தர்கள் அவர்கள் வந்து எ ஓலைச்சுவடியில் எழுதி வச்சிருக்காங்க. முருகரின் மூல மந்திரத்தை ஒவ்வொரு தெய்வத்திற்கும் எப்பவுமே ஒவ்வொரு மந்திரம் இருக்கும். அந்தந்த தெய்வத்திற்கு உகந்த மந்திரத்தை உச்சரிப்பதனால் ஒரு சிறந்த பலன் நமக்கு கிடைக்கும். அதுபோலதான் முருகனின் இந்த மந்திரம் நாம் உச்சரிக்கும் பொழுது அதற்குரிய பலன் நம்மை வந்து சேரும். மூல மந்திரத்தை எப்படி உச்சரித்தால் வாழ்க்கையில் பல நன்மைகள் நடக்கும். சித்தர்கள் அவரை வணங்கும் பொழுது பல மந்திரங்களையும் அதன் பலன்களையும் பிற்கால சந்ததியினர் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக ஓலைச்சுவடியில் எழுதி வைத்து இருந்தார்கள். தினம் இந்த மந்திரத்தை காலை மாலை ஆறு முறை உச்சரிக்க வேண்டும். இத்திரு மந்திரத்தை நாம் உச்சரிப்பதற்கு முன் விநாயகப் பெருமானை வழிபட வேண்டும். முன்முதற் கடவுள் விநாயகரை வழிபட்டு இந்த மந்திரத்தை நாம் உச்சரிப்பது சிறப்பு. அதற்கு முன் விநாயகர் பெருமானுக்கு குரு தட்சணையாக ஒரு ரூபாய் நாணயத்தை வைத்துவிட்டு இந்த மந்திரத்தை உச்சரியுங்கள். விநாயகரோட அருளோட உங்களுக்கு முருகப்பெருமானின் அருளும் கிடைக்கும். இந்த மந்திரம் உச்சரிப்பதனால் நோய் நொடியின்றி நம் வாழ்க்கை வளம் பெறுவது மட்டுமில்லை, செல்வ வளம் கிடைக்கும், திருமணத்தடை நீங்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், குடும்பத்தில் அமைதி ஏற்படும். இந்த மந்திரம் சொல்லி வருவதனால் அடுத்த பிறவியே கிடையாது. முருகருக்கு உகந்த செவ்வாய்க்கிழமை அன்று கிருத்திகை நட்ச நட்சத்திரம் வருகிறது. இந்த நாளில் இந்த மந்திரத்தை உச்சரிக்க ஆரம்பிக்கலாம். முருகப்பெருமானின் பரிபூரண அருள் கிடைக்கும். வாழ்க்கை வளம் பெறும், செல்வ வளம் கெட்டும், அனைத்தும் நன்மைகளும் கிடைக்கும், அனைத்து தடைகளும் நீங்கும். முருகப்பெருமானின் இந்த திருமந்திரத்தை எழுத்து வடிவில் நான் இங்கே பதிவிட்டிருக்கேன். தினமும் நீங்களும் காலை மாலை ஆறு முறை விநாயகரை வழிபட்ட பின் முருகப்பெருமானின் இத்திருமந்திரத்தை நீங்கள் சொல்லிவாங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு பலனை நீங்கள் வந்து உங் நீங்களே உணர முடியும், உங்களால் உணர முடியும்.
முருகப்பெருமானின் இந்த திருமந்திரம் நீங்கள் மேலிருந்து கீழே படித்தாலும் சைடிலிருந்து நேராக படித்தாலும் இரண்டு பக்கமே ஒரே மாதிரி தான் வரும். சரவண பவ ரவண பவச வனபவ சர நபவ சரவ பவ சரவண வசர வனப, இந்த மாதிரி தான் ரெண்டு பக்கமும் நீங்கள் படித்தாலும் வரும். அவ்வளவு சக்தி வாய்ந்த இந்த மந்திரத்தை நீங்கள் தினமும் படித்து முருகப்பெருமானின் பரிபூரண அருளை பெறலாம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.